Hi buddies, previous வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? Fourth ஸ்டாண்டர்டோடைய let us build அப்படின்ற ஒரு எக்ஸசைஸ் தான் வந்து பார்த்தோம். இப்போ நம்ம let us know அப்படின்ற எக்ஸசைஸ் வந்து பார்க்கலாம். Page number seventy three. Let us know. We have already learned to use a, an and the. நீங்கள் லாஸ்ட் கிளாஸ், அதாவது தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே வந்து படிச்சிருப்பீங்க அ and the அப்படின்றத திருப்பி நம்ம வந்து ரீகால் பண்ணலாம். அ and the இது என்னது? இது வந்து ஆர்டிகல்ஸ். ஆர்டிகல்ஸ் வந்து பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் வந்து ஒன்று. அ and the அப்படின்றதுனா என்னன்னு பார்க்கலாம். த த வந்து மோஸ்ட்டாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா பர்டிகுலர் நவுன்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து தன்ற வேர்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அ பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா நான் பர்டிகுலர் ஆர் நான் ஸ்பெசிஃபிக் நவுனுக்கு தான் வந்து அன்ற வேர்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆன் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வவ்வல்ஸ்க்கு முன்னாடி வந்து ஆன் யூஸ் பண்ணுவாங்க. வவ்வல்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், ஏஇஐஓயு. இந்த வவ்வல்ஸோடைய ஸ்டார்டிங் நேம்ஸ்க்கு தான் வந்து நவுன்ஸ்க்கு தான் வந்து அதிகமாக வந்து ஆன் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். புக் அப்படின்னும் போது அது வந்து நான் ஸ்பெசிஃபிக் நான் பர்டிகுலர் நவுன் இல்லையா, அது என்ன புக்குன்னே சொல்லலை. இப்போ வெறும் புக்குன்னும் போது நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா அ புக் அப்படின்னு தான் வந்து யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் ஒரு ஃபேமஸான புக் பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் புக் அப்படின்னு இருக்கும் போது அது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கு இல்லையா, அது இந்த புக்குன்ட்டு ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பர்டிகுலர் நவுன் அது. அப்போ நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா த திருக்குறள் புக் அப்படி தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அண்ட் பார்த்தீங்கன்னா வவல்ஸ்க்கு முன்னாடி யூஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாம்பிள் அம்ப்ரெல்லா முன்னாடி யூஸ் பண்ணலாம், ஏன்னா யூ அப்படின்றது வந்து வவல், அதனால நம்ம ஆன் அம்ப்ரெல்லா அப்படி வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ எக்ஸசைஸ் பார்க்கலாம். Can you try to fill the blanks below with a, an and the? First picture என்ன கொடுத்துருக்காங்க? This is பால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிட்வீனில் நம்ம என்ன Article யூஸ் பண்ணுவோம் அதுக்கு? இது வந்து என்ன பால்ன்றது வந்து பர்டிகுலராக இல்லை. ஸோ நான் பர்டிகுலர் நவுன்னும் போது நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? அ தான் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? So this is a ball. This is ink bottle. Ink bottle, அந்த இங்க் வந்து எந்த லெட்டரில் ஸ்டார்ட் ஆயிருக்கு? ஐ. ஐன்றது வவ்வல் இல்லையா? ஸோ ஐன்ற வேர்டில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. வவ்வலுக்கு முன்னாடி நம்ம என்ன போடுவோம்? ஆன்ன்ற Article தான் வந்து நம்ம போடுவோம். So this is an ink bottle.
Sun is hot. சன்ன்றது ஒரு பர்டிகுலர் நவுன் இல்லையா? சன் மட்டும்தான் இருக்குது, அது ஒரு பர்டிகுலரான நவுன். ஸோ அப்போ நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? பர்டிகுலர் நவுன் மாதிரி நம்ம வந்து the use பண்ணுவோம் இல்லையா? So the sun is hot. This is owl. Owl owl வந்து எதுக்கு ஸ்டார்ட் ஆகுது? ஓ, ஓன்றது வந்து வவல். ஸோ வவல்ஸ் முன்னாடி நம்ம ஆன் Article வந்து யூஸ் பண்ணுவோம். So this is an owl. These words are known as article. Let us learn how to use them again. இந்த வேர்ட்ஸ்லாம் வந்து நான் சொன்னேன்ல உங்களுக்கு, இது வந்து Article, இது வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இங்கே அவங்களே ஒரு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. We use an before words that begin with the sounds of A, E, I, O and U. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வவல்ஸ் அதுக்கு முன்னாடி, அதாவது இந்த சவுண்ட்ஸ் இது வந்து வவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி நான் என்ன யூஸ் பண்ணுவோன்னா ஆன்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணுவோம். ஆன்ன்ற Article வந்து இந்த வவல்ஸ் சவுண்டுக்கு முன்னாடி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். பாருங்க, ஆன் ஆப்பிள், ஆப்பிள் எதில் ஸ்டார்ட் ஆகுது? அ அப்படின்ற சவுண்டு, அதாவது வவல்ஸ்ன்றத சவுண்டு அப்படின்ற ஒரு சவுண்டு அ அப்படின்னு இருக்கு இல்லையா? So an apple, an umbrella, an orange, an hour. Hour பாருங்க, ஹெச் அது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனால் வந்து சவுண்டு வந்து ஆர் அப்படி ஆ அப்படின்ற சவுண்ட் கொடுக்கறனால அது வந்து an hour. We use a when the words begin with any other sound. வேற ஏதாவது சவுண்டில் வந்து கொடுத்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா ஏ வந்து யூஸ் பண்ணுவோம். A car, a bat, a ball, a university. University யூனிவர்சிட்டின்றது you vowel தானே நீங்கள் கேட்கலாம். ஆனால் வந்து ப்ரொனன்சியேஷன் பாருங்கள், அந்த சவுண்டு வந்து யூ அப்படின்றது எல்லோ அப்படின்ற மாதிரி யாக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஒரு சவுண்டை வந்து யூனிவர்சிட்டி அப்படி அந்த ஒய் சவுண்டை வந்து அது கொடுக்கறதுனால நம்ம வந்து அ வந்து யூஸ் பண்ணுவோம். Next page seventy four. Why we use an for hour and a for university. This is because hour sounds like ox and orange in the beginning, so we use an. Similarly, the word university, even though starts with the letter U, has the same sound as yellow or yak in the beginning, so we use a. நான் சொன்னது தான் உங்களுக்கு, சவுண்ட்ஸ் பொறுத்து தான் வந்து நம்ம வந்து அந்த ஆர்டிகல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம்.
அந்த ஹான்றது வந்து ஆக்ஸ் ஆரேஞ்ச் அப்படின்ற மாதிரி ஓ சவுண்டு வர்ற மாதிரி வந்து ப்ரொனவுன்ஸ் கொடுக்குறனால நம்ம வந்து ஆன்ன்ற Article வந்து யூஸ் பண்ணுறோம். இங்கே நீங்கள் கேட்கலாம், யூக்கு வந்து ஏன் நம்ம வந்து அ யூஸ் பண்ணுறோம், யூன்ற வேர்டு வருது, ஆனால் ஏன் நம்ம வந்து அன்ற Article வந்து யூஸ் பண்ணுறோம்? ஏன்னா அது வந்து எல்லோ யாக் அப்படின்ற ஒய் ப்ரொனன்சியேஷனில் வந்து ஒரு சவுண்ட் கொடுக்குறனால நம்ம வந்து அ வந்து யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க, ரைட் அ ஆர் ஆன். இதுக்கு நம்ம அவா ஆனான்றது வந்து கரெக்டாக எழுத போகிறோம். புக்கு, புக்குன்றது வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக நான் ஒரு நவுன் அது, அதனால் நம்ம அ புக் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆண்ட், அது ஏ ப்ரொனன்சியேஷன் சவுண்டு, ஏ வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, ஏ லெட்டரில் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, so it is an ant. Chair, இது வந்து non specific noun, so a chair. Egg, vowel sound வருது, so an egg. Pot, a pot. In vowel sound வருதுனால an in. Flag, a flag. Unicorn, என்ன ப்ரொனன்சியேஷன் வருது? யூன்ற ப்ரொனன்சியேஷன் வருது, வவல் சவுண்ட் வருது, so an unicorn. Again I will save the answers. A book, an ant, a chair, an egg, a pot, an inn, a flag, an unicorn. We already know that the is used when we talk of a particular thing. The article the is also used before the names of unique things like mountains, rivers, lakes, seas, oceans, famous books and directions. உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், த வந்து எதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுவோன்னா ஒரு பர்டிகுலரான நவுனுக்கு முன்னாடி தான் வந்து யூஸ் பண்ணுவோன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி ஒரு யூனிக்கான திங்ஸ்க்கும் வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு பர்டிகுலராக இல்லாமல் யூனிக்காக இருக்கு இல்லையா, mountains, river, lakes, seas, ocean, ஃபேமஸான புக்ஸு, டைரக்ஷன்ஸ், இதுக்கெல்லாம் கூட நம்ம வந்து தன்ற வேர்ட் வந்து யூஸ் பண்ணலாம். எக்ஸசைஸ் பார்க்கலாம். Page number seventy five. Fill in the blanks using a, an and the. இந்த மூணு ஆர்டிகல்ஸ் யூஸ் பண்ணி இங்கே இருக்க பிளாங்க்ஸ்லாம் வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். Dash earth goes around sun. Earth, எர்த்துன்றது ஒரு யூனிக்கான திங் இல்லையா, so the earth goes around சன்னும் வந்து ஒரு யூனிக்கான thing, so the sun. The earth goes around the sun. I bought pair of shoes. என்ன வரும் பிட்வீனில் பேர் ஆஃப் ஷூஸ்க்கு முன்னாடி?
அது நான் பர்டிகுலராக இருக்கனால a pair of shoes. And university student. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன் யூனிவர்சிட்டி என்ன முன்னாடி என்ன வரும்னுட்டு, அ தான் வந்து வரும். So I am a university student. Kiran sails in Indian Ocean. Indian ஓஷன்றது ஒரு ஓஷன் இல்லையா? நான் ஏற்கனவே சொன்னேன் தன்றது வந்து யூனிக்கான திங்ஸ் முன்னாடி யூஸ் பண்ணலாம்னு சொன்னேன். இந்தியன் ஓஷன் அப்படின்றது ஒரு பர்டிகுலர் யூனிக்கான thing. So and Indian the Indian Ocean. இங்கே ஆன் யூஸ் பண்ணக்கூடாது. ஐ இருக்கனால நீங்கள் ஆன் யூஸ் பண்ணலான்னு கிடையாது. இங்கே மெயினாக என்ன இருக்குன்னா ஒரு யூனிக்கான திங். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா த தான் வந்து யூஸ் பண்ணணும். Camel is the ship of desert. கேமல்ன்றது ஒரு பர்டிகுலர் நவுன், ஒரு அனிமல்ஸ்ன்னு சொல்லாமல் ஒரு பர்டிகுலர் அனிமலை வந்து கொடுத்துருக்காங்க கேமல். அப்போ the camel is the ship of desert. டெசர்ட்டும் வந்து ஒரு யூனிக் திங் தான். So the desert, the camel is the ship of the desert. Jungle Book has won many awards. ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு புக் கொடுத்துருக்காங்க, ஃபேமஸ் புக் அது. நான் சொல்லியிருக்கேன் தக்கு வந்து ஒரு ஃபேமஸ் புக்கு முன்னாடி கூட யூஸ் பண்ணலாம் அந்த Article அப்படி சொல்லியிருக்கேன். ஸோ ஃபேமஸ் புக்குன்னால நம்ம வந்து the use பண்ணுறோம். The Jungle Book has won many awards. Harishchandra was honest king. இங்கே என்ன மாதிரி யூஸ் பண்ண போகிறது? பர்டிகுலர் நவுனாக இருக்குது, அதனால் நம்ம இங்கே the use பண்ண போகிறோம். I met boy in the street. பாய்ன்றது வந்து ஒரு காமனான திங் இல்லையா, ஒரு நான் ஸ்பெசிஃபிக் தான். ஸோ அப்போ நம்ம இங்கே என்ன யூஸ் பண்ணலாம்னா அ வந்து யூஸ் பண்ணலாம். So I met a boy in the street. She return after hour. Hour வந்து நான் சொல்லியிருக்கேன் அது வவ்வல் ப்ரொனன்சியேஷன் கொடுக்குறனால நம்ம அங்கே வந்து ஆன் யூஸ் பண்ணோம். ஹெச் இருக்கனால நம்ம வந்து த ஓ ஆவோ யூஸ் பண்ணலாம் அப்படி கிடையாது. ப்ரொனன்சியேஷன் நம்ம பார்க்கணும். சவுண்ட்ஸ் வந்து வவ்வல் சவுண்ட் இருக்குது, அதனால் நம்ம வந்து an hour. I read amazing story yesterday. ஆ அது வந்து வவ்வல் சவுண்டு. ஸோ அப்போ வந்து an amazing story yesterday. Okay, நான் உங்களுக்கு திருப்பி ஒரு தடவை ஆன்சர் வந்து சொல்கிறேன். The earth goes around the sun. I bought a pair of shoes. I am a university student. Kiran sails in the Indian Ocean. The camel is the ship of the desert. The Jungle Book has won many awards. Harishchandra was the honest king. I met a boy in the street. She returned after an hour. I read an amazing story yesterday. Okay, that's all. I hope you all understood these articles. I know this articles is very easy. Okay, in next video I will come with another topic. Tata.